கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு மனதுருகி
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
வாசிங்க கீழே அடுத்த வசனம்.
இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று.
இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று.
அவன் சுத்தமானான்.
ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தரை நான் துதிக்கிறேன். கவனிங்க, இயேசுவின் இடத்துல ஒருத்தன் வர்றான். அவன் குஷ்டரோகி. அந்த நாட்களில் குஷ்டரோகி ஜனங்கள் நடமாடும் பொழுது நடமாடக்கூடாது, பாளையத்துக்கு புறம்பே தான் இருக்கணும். ஆனாலும் இயேசுவின் இடத்துல வந்து எப்படியாவது சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவன் தனக்கு கிடைத்த அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டான். இயேசுவின் இடத்துல வர்றான். எல்லாரும் குஷ்டரோகி தீட்டு தீட்டுன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. இயேசு அவனை பார்த்தார். உடனே அவன் சொன்னான், ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் முடியும் என்று சொல்லி. இயேசு எதற்காக இந்த பூமியில் வந்தார்னா நன்மை செய்ய தான் வந்தார். பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களையும் வியாதியிலே கஷ்டப்படுகிறவர்களையும் சுகப்படுத்தவும் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் தான் இயேசு வந்தார். ஆகவே இயேசு உடனே சொன்னார், எனக்கு சித்தம் இதுதான்ப்பா, சித்தம் உண்டுப்பா, நீ சுத்தமாவ என்று சொல்லி கையை வைத்தார். அவனுடைய குஷ்டரோகம் உடனே நீங்கி போயிடுச்சு. பாருங்க, அந்த குஷ்டரோகியினுடைய விசுவாசத்தை பாருங்க. இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற அல்லது கர்த்தரை அறிந்தவர்களாக இருக்கிற தேவஜனமே, கர்த்தரால் படைக்கப்பட்ட தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணுமா, அதிசயம் நடக்கணுமா? விசுவாசமாக இருங்க. ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது நம்பிக்கையோடு வாங்க. இன்றைக்கி எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். அந்த குஷ்டரோகி செஞ்ச இன்னொரு ஒரு முக்கியமான காரியம் என்னென்னா, கிடைத்த நேரத்தை தருணத்தை பயன்படுத்திக்கிட்டான். வசனம் சொல்லுது, இன்றே இரட்சணிய காலம், இன்றே அனுக்கிரக காலம், இதுவே இன்றே இரட்சணிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் மனம் திரும்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இயேசுவின் வருகை மிக மிக சமீபம். அன்பானவர்களே, இயேசு எப்பொழுது வருவார் என்று சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் சீக்கிரம் வருவார். அவருடைய வருகைக்குண்டான காரியங்கள் எல்லாம் பூமியில் நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது அவர் வருகை சீக்கிரம். அவர் எப்போ வேணாலும் வரலாம். ஒருவேளை நாளைக்கு கூட வரலாம், அல்லது நாளைக்கு இரவு கூட இயேசு வரலாம். இயேசு வந்தால் நீங்கள் நானும் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? இன்னும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருப்போமானால் வரும் தண்டனைக்கு, கோபத்திற்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இன்றைக்கி பாவம் இன்றைக்கி ஒரு கலாச்சாரம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த குஷ்டரோகி தனக்கு கிடைத்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டான். உங்களுக்கு ஆண்டவர் கிருபையின் கடைசி நாட்களிலே, இமை பொழுதிலே நீங்கள் நானும் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களில் கர்த்தரை தேடுங்க. தேவனால் படைக்கப்பட்ட தேவ ஜனமே, கர்த்தரை தேடுங்க, மனம் திரும்புங்க, பேழைக்குள்ளே வாங்க என்று அன்று நோவா அழைத்தது போல் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை அழைக்கிறது. என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாங்க. வியாதி என்கிற பாரத்தில் அவன் அந்த குஷ்டரோகி ரொம்ப தவித்து கொண்டு இருந்தான். இயேசுவின் இடத்துல வந்தான். அவனுக்கு சுகத்தை கொடுத்த ஆண்டவர் இளைப்பாறுதல் கொடுத்தார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் கண்டிப்பாக இயேசு தருவார். இயேசுவின் இடத்துல பட்சபாதம் இல்லை. அங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற வித்தியாசம் இல்லை. பணக்காரன் ஏழை என்கிற வித்தியாசம் இல்லை. அவர் சாயல் உண்டாக்கப்பட்ட எல்லாரும் அவர் சமூகத்திலே அவருக்கு முன்பதாக சரிசமம்தான். ஆகவே இந்த நாட்களிலே தேவனை அறிந்து கொள்ளுங்க. அந்த குஷ்டரோகி தனக்கு கிடைத்த தருணத்தை, நேரத்தை பயன்படுத்தி கொண்டான். நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.